நாங்கள் ஒரு 4 பேர் மந்திராலயம் ராகவேந்திரா கோயிலுக்கு போகிறோம். கோயில் இல்லை, சமாதி, ஜீவ சமாதி இருந்தாங்க. அங்கே தான் போகிறோம் ட்ரெயினில். 2 பேர், இன்னும் 2 பேர் அந்த பக்கம் இருக்காங்க.
sundar, நம்ம ஷேர் ஆட்டோல போனோம்ல ஒரு தடவை.
போய் இறங்கியாச்சு.
எங்கேருந்தா?
ஆமாப்பா, நீ வரலையா அப்போ கூட?
ஸ்டேஷன் விட்டு இறங்கிட்டு வெளியே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த கார்லாம் நிற்கிது பாருங்கள். இந்த கார் வேணால் கார் பேசிக்கலாம். ஷேர் ஆட்டோவும் இருக்குது. கார் கூட ஒரு நாளைக்கு கம்ப்ளீட்டாக நம்ம கூட இருக்காங்க.
ஆமா,
இந்த மாதிரியே பேசிக்கலாம். பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கறதுக்கு கோயில் மாதிரி இருக்குது.
அவன் சரி எஸ்ஆர்எம்பா சொல்றேன்.
இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது மந்திராலயம் ரோடு. மந்திராலயம் ஊர் வந்து உள்ளே இருக்குது. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் போகணும். அந்த கனெக்டிங் ரோடு, அதனால் ஸ்டேஷன் பேரே மந்திராலயம் ரோடு தான். இங்கே இறங்கிட்டு
ரஜினி பேசவே
ஷேர் ஆட்டோ நிறைய இருக்குது. ஒரு ஆளுக்கு 50 ரூபான்னு. பேச்சுலர் மாதிரி போனீங்கன்னா ஷேர் ஆட்டோவில் போயிடலாம். அங்கே போய் இறங்கிட்டோம். போய் ரூம் எடுத்துட்டோம். ரூமு 1200 ரூபா 4 பேருக்கு.
பஞ்சமுகினா அது
ரூம் எடுத்து தங்கியாச்சு.
நந்தவனம் ராமருக்கு
குளிக்க போனோம். குளிக்க கிளம்பிட்டோம். துங்கபத்ரா டேமுக்கு. இந்த மந்திராலய கோயில் வழியாக தான் போகணும். அது ராகவேந்திர மண்டபம் மடம் வழியாக தான் போகணும். இந்த பக்கம் தான் போயிட்டுருக்கோம். இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம ஆள் தான். நம்ம 4 பேர் வந்து 4 இந்த பக்கம் தான் வழி. இந்த துங்கபத்ரா ஆற்றுக்கு இந்த பக்கம் தான் போகிறோம். ஆற்றுல குளிச்சுட்டு சாமி பார்க்கலான்னு. அதெல்லாம் ரூமில் குளிக்கல, ஆற்றுக்கிட்ட வந்துட்டோம். இந்த துங்கபத்ரா ஆறு. இந்த ஆறு ரொம்ப தூரம் போகுது. பெரிய டேமே ஒன்று இருக்குது, துங்கபத்ரா டேம்னு. இது துங்கபத்ரா ஆறு டேம் தனியாக அது வேறு இடத்துல இருக்குது. போய் குளிச்சுட்டு
அம்மா, நான் குளிக்கலாம் போட்டு போறேன் ஐயா.
அப்புறம் அதுக்கப்புறம் சாமி பார்க்கலாம்.
தருவா பையன் அப்படியே ஓடி போயிடுன்னு.
குளிச்சுட்டு இப்போ ரூமுக்கு போகிறோம்.
பா, கோபுரம் முன்னாடி போட்டோ எடுப்பா.
பாருங்கப்பா பாருங்கப்பா பாபு.
ரூம்லேருந்து வந்துட்டோம். ராகவேந்திரா மடத்துக்கு தான் போகிறோம்.
இந்தப்பா அப்படியே என்ன எடுப்பா.
இந்த கடைங்கள்லாம் பார்த்துட்டு
அப்பா, நீ நம்ம பொம்மை வைக்கிற மாதிரி இருக்கிற. அப்படியே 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 இல்லை, நீ போயினா அந்த வீடியோ ஓடுதா?
இந்த நான், நம்ம ஃப்ரெண்டு பாபு, சேகர், கணேஷ் 4 பேர் போயிருந்தோம்.
அதான் பார்க்குறேன். இந்தா. இருப்பா, நீ நில்பா, உன் வேஷ்டி ஒருத்தர் எடுத்துக்கிறேன். ஆ சூப்பர், செம கலர்ப்பா.
350 ரூபா வயசு.
350 ரூபா வேஷ்டி இது.
இந்த ராகவேந்திரா ஜீவசமாதி அந்த இடத்துக்கு போய் பார்க்க போகிறோம். உள்ளே போகிறோம். அந்த இடத்துல
சரிப்பா, அதுதான் போகிறேன். ஆ ஆ.
இங்கே என்ன அன்றைக்கி என்ன பூஜை நேரத்தில் நிறைய டிராக்டருங்க நிற்குதுங்க. இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். மெயின் என்ட்ரன்ஸே கொஞ்சம் காலியாக தான் இருந்தது அன்சீசன்னால. நிறைய டிராக்டர்லாம் வச்சுருக்காங்க. என்ன பூஜை பண்ணுறாங்களான்னு தெரியல. இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ் வந்து அந்த சைடு லாஸ்ட் இருக்குது. இதுதான் உள்ளே போகிறது. இந்த ஜீவசமாதி இருக்குது. அந்த ராகவேந்திரா பார்க்குறதுக்காக உள்ளே போயிட்டு வந்துட்டோம். போய் சாமி பார்த்து தான் மெயின் என்ட்ரன்ஸ் போகிற வழி ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அவ்வளோவா கூட்டம் இல்லை. இன்னும் உள்ளே போகும்போது சர்ட்டு பனியன்லாம் கட்டி கட்டி கையில் வச்சுருந்தாங்க. போயிட்டு வந்துட்டு இந்த பிரகாரத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு பெரிய சுத்தா. இது பக்கத்துலேயே அன்னதானமாக இருக்குது. அன்னதானம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் போய் அன்னதானம் சாப்பிட்டோம். அன்னதானம்னா நம்ம திருப்பதி அன்னதானம் மாதிரி இருக்காது.
சாப்பிட போற இடம்பா.
அது இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சரி, கோயில் தண்ணி சாப்பிடுவோம். அது டொனேஷனும் கேட்குறாங்க. நம்ம இஷ்டப்பட்டது போடலாம், ஜிபே பண்ணலாம். நாங்களும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜிபே பண்ணி விட்றோம். இந்த இதை சுற்றி அவரோட வாழ்க்கை வரலாறு எல்லாம் படம்லாம் வச்சுருக்காங்க.
மேலே பிடிக்கல,
கொடி மரத்துக்கு கீழே தான் அவரோட சமாதி இருக்குது.
மேலே தெரியுதா
அது தெரியலையே.
அதான் இந்த ஷேடால அது தெரியல.
மேல தூக்கணும்னா கீழே இருட்டா தெரியுது.
இங்க பாருங்கப்பா.
போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
என்னப்பா முடிவு பண்ண?
இது.
அதுக்கப்புறம் வந்தாச்சு. சாப்பிட்டு வந்து அங்கேயே டிஃபன்லாம் நிறைய இருக்குது. அந்த சாப்பிட்டு வந்துட்டு அது பக்கத்தில் ஒரு 4-5 கோயில் இருக்குது. அதுக்கு ஷேர் ஆட்டோ போகுது. ஒரு ஆளுக்கு 150 ரூபான்னு. ஷேர் ஆட்டோவில் போயிடலாம். ஆனால் ஒரு 2 மணி நேரம் ஆகுது. அந்த ஆம்னி வேன் மாதிரி இருக்கும், வெள்ளை வண்டி. அதில் போனீங்கன்னா கொஞ்சம் வசதியாக நல்லாயிருக்கும். ஷேக்கெல்லாம் இருக்காது, ஆடாமல் போகலாம். பக்கத்துலேயே அந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயில், அது பக்கத்துலேயே ஒரு ராமர் சிலை இப்போ தெரியுது பாருங்கள். ராமர் சிலை எதிர் சைடில் இருக்குது.
பார்த்தோம். 2 ஆஞ்சநேயர் கோயில் கூப்பிட்டு போனாங்க. இது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தான். அதுக்கப்புறம் ஒரு அம்மன் கோயில், ஒரு 4 கோயில் கூப்பிட்டு போனாங்க. 150 ரூபா. ஒரு 20 கிலோமீட்டர் ரவுண்டப் பண்ணோம். அது 2-2.5 மணி நேரம் ஆகுது. ஒரு நாள் டூர் மாதிரி போனோம். நாங்கள் காலையில் போய் இறங்கிட்டு ராகவேந்திரா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டு நைட் தங்கிட்டு காலையில் 6:15 ட்ரெயின், அதில் ரிட்டன் ஆகிட்டோம். இது வேறு கோயில். அது ஆஞ்சநேயர் கோயில் முடிச்சுட்டு இன்னொரு கோயில். அது நீங்கள் பார்த்தது இப்போ கொஞ்சம் அதுவும் துங்கபத்ரா தான். துங்கபத்ரா ஆறு தான் அது. அங்கேருந்து இங்கே வருது 20 கிலோமீட்டர் தூரம் போகுது. இது துங்கபத்ரா ஆறு தான். இங்கே தண்ணி கொஞ்சம் நல்லாவே போகுது. அந்த கோயில் தான் அது. இது ஒரு அம்மன் கோயில் மாதிரி. ஒரு 4 கோயில் கூப்பிட்டு போனாங்க. மறுபடியும் போயிட்டு வந்து நைட்டு ஒரு வாட்டி அந்த ராகவேந்திரா சாமி மடத்துக்கு வந்த மறுபடியும் நைட்டு வந்து நைட்டு ஒரு தரிசனம் பார்த்துட்டு நைட்டு போய் ரூமில் தங்கிட்டு காலையில் கிளம்பிட்டோம். நைட்டு சாமி ஊர்வலம் இருக்குது. அதே உட்காந்து பார்த்தோம். நிறைய ஜனம் இருக்குது. நிறைய நைட்டு அங்கேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் டிராக்டர் வந்து பார்த்தீங்களா, அந்த இடம் தான் அது. டிராக்டர்லாம் எடுத்தாச்சு. நைட் ஜனங்க தூங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடில் தான் பிரசாதம் விற்கிற கவுண்டர். இந்த இது மாதிரி இருக்குது பாருங்க, ஆரஞ்சு கலரில் கேக்கு மாதிரி சர சரமாக பர்பி மாதிரி, தேங்காய் பர்பி தான் அது. இப்போ கலர் மாற்றிட்டாங்க, வெள்ளையாக தான் இருக்குது. தேங்காய் பர்பி தான். அதை பார்த்துட்டு உட்காந்து
Arco.
நாங்கள் ரெடி ஆகிட்டோம். காலையில் கிளம்பி வந்தோம். ராகவேந்திரா சுற்றி பார்த்துட்டு நைட்டு பக்கத்தில் ஒரு 4 கோயிலை பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் 6:15 ட்ரெயின். கரெக்டாக 1 நாள் ஒரு நாள் ட்ரெயின் கிளம்பி ரூம்லாம் நிறைய இருக்குது. அது முதல்ல கோயில் ரூம் தான் நிறைய இருக்குது.
ஒன்றும் இல்லை.
அது கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணால் கிடைக்கும். கோயில் கட்டணம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அண்டா இருட்டும் இருட்டும்.
நீங்கள் தனியாக போனீங்கன்னா
எடுத்துங்க சார்.
1200 ரூபா, 4 பேர்.
என்ன டேஞ்சர் போல உட்காந்துடலாம்.
என்னது என்னது 8 பீஸ் 50 ரூபாவா?
வெயிட்டிங்
கயிறா?
நாங்கள் அப்போ இருக்கும்போது ஒரு ரேட் கம்மியாக இருக்கும். இப்போ மூடுவாங்க தெரியல, இதை நான் கவனிக்கல. இல்லை.